ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சில பேர் பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலுமே ஒரு பயசுபாவம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதாவது இரவிலும் பார்த்தீங்கன்னா சரியாக தூக்கம் வராது. ஏதோ ஒரு கெட்ட நிகழ்வை நினைத்து கொண்டோ இல்லை எதிர்மறையான ஆற்றல்களிலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அப்பேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா திருநீரில் இந்த மாதிரி இரண்டு பொருட்களை கலந்து திருநீரை பூசும் பொழுதும் திருநீரை வீட்டில் தண்ணீரில் தெளிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா வீட்டிலையும் சரி உங்களிடமும் எப்பொழுதுமே அந்த நேர்மறை ஆற்றலே மிகுதியாக இருக்கும். இதுவரைய எதற்கெடுத்தாலும் ஒரு பயம், ஒரு பதப்படப்பு, இப்படி எதில் இருந்தாலுமே அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போய்விடும். நிறைய பேர் உடலளவிலும் மனதளவிலும் ரொம்பவும் பலவீனமான இருப்பார்கள். இது எதிர்மறை ஆற்றலினால் கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களாக இருக்கும். எப்பொழுதுமே பயந்த சுபாவத்தோடும் இருப்பார்கள். எதை பார்த்தாலுமே பயம். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று சொல்வார்கள் அல்லவா, அதே போல தான் இருட்டை பார்த்தாலே ஏதோ ஒரு உருவம் நிற்பது போல தோன்றும். நாய் குரைத்தால் பயம், 12 மணிக்கு வீதியில் நடந்தாலே ஒரு பயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை கூட உருப்படியாக செய்வதற்கு ரொம்ப கஷ்டப்படுவார்கள். இது குழந்தைகளும் சரி பெரியவர்களும் அடங்குவார்கள். அப்பேற்பட்ட அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம இதில் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போல தான் வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருப்பது போலவே சிலருக்கு இருக்கும். வீட்டில் நிம்மதி இருக்காது, வீட்டில் தெய்வ சக்தி இல்லாத போல ஒரு உணர்வு எப்பொழுதுமே இருக்கும். இரவில் சரியாக தூக்கம் வரலனாலே, அதாவது விழித்து விழித்து எந்தித்து கொண்டாலே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்க நாமே எளிமையாக இந்த பரிகாரத்தை செய்து கொண்டு நம்மளுடைய வீட்டையும் சரி, நமக்கு சம்மந்தப்பட்டவர்கள் யாராவது இப்படி இருக்கிறார்கள்னா அவர்கள்ட்டையுமே இந்த முறையை செய்து கொண்டு அவர்களை அந்த பயப்பு உணர்விலிருந்து நம்ம போர்க்கலாம். ஏன்னா எதிர்மறை ஆற்றல்களை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கிடம் தக்க வைத்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மிடம் நிம்மதி இருக்காது. நேர்மறையாக நம்ம பேசி நேர்மறையாக நம்ம எண்ணங்களை செயல்படுத்தும் பொழுது தான் அது நமக்கு நன்மையை கொண்டு வரும். அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளே வருவதற்கு தான் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்து திருநீரை நம்ம இந்த மாதிரி நெற்றிக்குள்ள பூசிக்கொள்கிறோம். சரி வாங்க, இதை நம்ம எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். கெட்ட சக்தியை விரட்டி அடிக்கும் விபூதி செய்முறை. நம் கையாலேயே இந்த ஒரு விபூதியை தயார் செய்து வைத்து விட்டால் போதும். தினமும் இந்த விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டு சென்றால் மனபயம் நீங்கி தைரியம் பிறக்கும். எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலை நினைத்தும் நம்ம அனாவசியமாக பயப்பட வேண்டாம். சரி, அந்த விபூதியை எப்படி தயாரிப்பதுன்னு பார்க்கலாம். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை? முதல்ல பார்த்தீங்கன்னா சுத்தமான பசுஞானத்தில் செய்யப்பட்ட விபூதியை வாங்கிக்கோங்க. அடுத்து வசம்பு பொடியை வாங்கிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா காய்ந்த 2 வேப்ப இலைகள் மற்றும் துளசி இலைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதை நம்ம அப்படியே போட்டாலும் சரி, இல்லை இலைகளை அரைத்து கலந்து கொண்டாலும் சரி, இது எப்படினாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் வசம்பு அதை மட்டும் நம்ம பொடியாக திரித்து சம அளவில் நம்ம திருநீர், அந்த சுத்தமான பசுனான திருநீரை எவ்வளோ எடுக்கிறோமோ அதே போல் இந்த வசம்பு பொடியையும் நம்ம சம அளவு எடுத்து ஒன்றாக நம்ம கலந்து கொள்ளணும். பிறகு காய்ந்த இந்த துளசி இலையும் வேப்ப இலையும் அந்த விபூதியில் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பூசிக்கொள்ளும் பொழுது, காலையில் நம்ம குளித்து விட்டு வேலைக்கு செல்கிறோமோ இல்லை வெளியே எங்கு சென்றாலும் சரி, அப்படி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த விபூதியை நம்ம உள்ளங்கையில் எடுத்துக்கொண்டு ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை 108 முறை நம்ம சொல்லி அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விபூதியை உரியேற்றி கொள்ளுங்கள். அதாவது விபூதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இறை சக்தியை நம்ம ஏற்றுறோம். அதற்கப்புறம் நம்ம பூசிக்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா மிகுந்த ஆற்றலோடு நம்ம செயல்படுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை விபூதியை நம்ம பூசும் பொழுதும் அந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை 108 முறை நம்ம கூறிக்கொண்டு அதற்கப்புறம் பூசணும். இவ்வாறு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மிடம் உள்ள எந்த ஒரு தீய சக்திகளாக இருந்தாலும் சரி, நம்மை விரட்டுகின்ற எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களாக இருந்தாலும் சரி, அது நம்மை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. விபூதி பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே விபூதி சாதாரணமாகவே ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக தான் கருதப்படுகிறது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் விபூதியை பூசிக்கொண்டு தான் எப்பொழுதுமே இருப்பார். அந்த விபூதி என்பது மனிதனுடைய வாழ்க்கையை குறிக்கின்றது. அதாவது கடைசியில் அவன் சாம்பலாகத்தான் இருக்கிறான். அந்த எவ்வளோ பெரிய மனிதனாக ஆட்டம் போட்டாலுமே கடைசியில் அந்த ஒரு பிடி சாம்பல் அப்படிங்கிறத உணர்த்துவது தான் விபூதி. அதனால் அதை நம்ம உடல் முழுவதும் பூசிக்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா எந்த ஒரு நேர்மறை ஆற்றலுமே நம்மக்கிட்ட நெருங்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. உடல் முழுவதும் பூசலைனாலும் திருநீரை இந்தவாறு பயன்படுத்தும் பொழுது, திருநீரை நம்ம எப்பொழுதுமே சாதாரணமாக எங்கே வெளியே சென்றாலும் சரி நம்ம பூசிக்கொள்வோம். ஆனால் இப்படி நம்ம உருகேற்றி பிரணவ மந்திரத்தை கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் ஒரு சக்தியானது அடங்கத்தான் செய்கின்றது. பொதுவாக பெரியவர்கள் பார்த்தீங்கன்னா நெற்றி நிறைய திருநீரை பூசி நமச்சிவாய அப்படிங்கிற சிவபெருமானுடைய மந்திரத்தை கூறிட்டு போவாங்க. ஆனால் நம்ம இன்னும் இந்த சிறு குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் பயந்துருக்கும். அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம பிரணவ மந்திரத்தை கூறி திருநீரை, வசம்பு பொடி, துளசி இலை, வேப்ப இலை இதை போட்டு கலந்து கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் அந்த எதிர்மறை அப்படிங்கிறதெல்லாம் விலகி நேர்மறை ஆற்றல் பார்த்திங்கன்னா மிகுதியாக இருக்கும். அதனால் இந்தவாறு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயமாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகிவிடும். திருநீரை உள்ளங்கையில் நம்ம எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை நம்ம மனதார நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தினமும் நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பும்போது ஓம் என்ற இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த விபூதியை பூசிக்கொண்டு நம்ம வெளியே சென்றால் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டம் இருக்கும். சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் இந்த விபூதியை போட்டு கரைத்து வீட்டின் மூலை முடுக்குகள் எல்லாம் தெளித்து விடுங்கள்.
வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வாறு தெளிப்பது மிகவும் நல்லது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சுவாமி கும்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டை எல்லாம் நம்ம சுத்தம் செய்வோம். அப்போது இந்த தண்ணீரையும் நம்ம தெளிச்சுக்கிறது நல்லது. இந்த தண்ணீரில் தேவைன்னா நம்ம மஞ்சளையும் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடியையும் நம்ம போட்டு கலந்து வீடு முழுவதுமே தெளித்து விட்டால் வீட்டில் பிடித்த பீடை எல்லாமே எதிர்மறை ஆற்றல்கள், எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலுமே இதில் இருக்காது அப்படிங்கிறது தான். இதை கண்டதுமே அப்படியே பறந்து போயிடும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இது ஒரு எளிமையான செயல்முறை தான். எளிமையாக செய்து இதற்கு பலன் பார்த்தீங்கன்னா பன்மடங்கு சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் பண்ணாமல் நம்ம கிட்ட இருக்கின்ற பயத்தை போக்குவதற்கு நம்ம என்னெல்லாமோ செய்வோம். தாயத்தை கட்டுவோம், இல்லை என்னெல்லாமோ பண்ணுவோம், இல்லை கோயிலுக்கு செல்வோம். அங்கு சென்றாலுமே அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மிடம் அதே மிகுதியாக, அதாவது விட்டு விலகுவது கிடையாது. அப்போ இப்படி நம்ம திருநீருக்கு சக்தி ஊட்டி அதற்கப்புறம் நம்ம அதை பூசிக்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நேர்மறை ஆற்றலுமே நம்மிடம் தங்கி கொண்டு தான் இருக்கும். எதிர்மறைகள் எல்லாமே விலகி இரவு தூங்கும் பொழுது கூட உங்களுக்கு சரியாக தூக்கம் வரல, கெட்ட கெட்ட கனவுகள் வருது, இல்லை தேவையில்லாத கண் விழிப்புகள் வருது, அடிக்கடி நான் முழிச்சுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விபூதியை பூசிக்கொண்டு தூங்குவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல்கள் என்பது அடுத்தவர்களால் தான் நமக்கு ஏவி விடப்படும் வேண்டும் என்பது கிடையாது. அதாவது நமக்கு பிடிக்காதவங்க ஏதாவது எதிர்மறை ஆற்றலை ஏவி விட்டுருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. இந்த பூமியில் இறைசக்தி எந்த அளவுக்கு நிரம்பி இருக்கிறதோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா துர்சக்திகளும் நிரம்பி தான் இருக்கின்றது. நாம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நம்மை வைத்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இறைசக்தி நம்மை ஆட்கொள்ளும். எந்த அளவுக்கு நம் மனதில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா துர்சக்திகளும் ஆட்கொள்ளும். நல்லது இப்போ நான் ஒரு மனிதருக்கு நம்ம நல்லது நடக்கணும், நன்மை நடக்கணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நல்லது தான் நடக்கும். அந்த இடத்துல ஒரு அரக்க குணத்தோடு நம்ம தீமை செய்யணும், அவர் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன ஆகிறது, எதிர்மறை ஆற்றல் தான் நிலவுகிறது. இதுதான் நம்மளுக்கும் ரிட்டர்ன் வரும். அதாவது நம்ம செய்கின்ற அந்த செயல்களுக்கேற்ப அந்த பலனும் நமக்கு திரும்ப வருகிறது. அப்போ நம்ம யோசிப்போம், எதனால் நமக்கு இப்படி ஏற்படுதுன்னா நம்ம ஏதோ ஒரு வகையில் தவறு செய்திருப்போம், அதனால தான். அதனால் நன்மையே நம்ம செய்து கொண்டு நல்ல வேலைகளை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கும் நல்லதாக தான் இருக்கும். எந்த ஒரு செயலை தொடங்கினாலுமே அப்பொழுதுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளணும். அதாவது நல்லபடியாக முடியும் அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டு செய்யும் பொழுது அதுவும் நல்லதாக தான் நடக்கும். அதனால் எதற்குமே பயப்படாமல் எந்த ஒரு விஷயத்திற்குமே பார்த்தீங்கன்னா மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் எல்லாத்தையுமே கடந்து போக நம்ம முயற்சி செய்யணும். அது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிறவிலேயே இருக்கும். எதை கண்டும் அந்த பெருசாக கவலை கிடையாது, கடந்து போய்கிட்டே இருப்பார்கள். சில பேருக்கு நிறைய அந்த இதை போட்டு நினைத்து கொண்டு துன்பப்படுத்தி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை செய்து கொள்வது மிகவும் நல்லது. இதுதான் பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறலாம் என்ற தகவலோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். ஓம் நம சிவாய நமக.